Hi friends, welcome to Dream T N Department. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் முக்கியமான ஐந்து current affairs தான் பார்க்க போகிறோம். TNUSRB போர்டு நடத்துகிற எஸ்ஐ எக்ஸாமில் current affairs எப்படி கேட்குறாங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி முக்கியமான current affairs தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் நம்ம முதலாவது பார்க்க போகிற தகவல் என்ன பார்த்தீங்கன்னா, the idea of democracy அப்படின்ற புக்கை வந்து சாம் பிட்ராடோ அப்படின்றவர் எழுதியிருக்காரு. இந்த புத்தகம் எதை கருத்து கொண்டு எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனநாயக வளர்ச்சியை கருத்தில் கொண்டு எழுதப்பட்டது. இந்த புத்தகத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த புத்தகத்தை எழுதுனது சாம் பெட்ராடோ அவர்ன்றவர் the idea of டெமோக்ரஸின்ற புக்கை எழுதியிருக்காரு. அடுத்த தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேஷனல் ஜுடிஷியல் அகாடமியோட நியூ டைரக்டராக அனிருத்தா போஸ் அப்படின்றவரை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து இந்திய உச்ச நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதியாக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஜார்க்கண்ட் மற்றும் கல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாகவும் இவர் வந்து பணியாற்றியிருக்காரு. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா, கடந்த ஏப்ரல் பதினாலாம் தேதி வந்து இரண்டு தினமாக கொண்டாடப்படுகிறது. அதில் முதல் தேதி பார்த்தீங்கன்னா தேசிய தீயணைப்புத்துறை தினமாக கொண்டாடப்படுகிறது. இதற்கு காரணம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் மும்பையில் நடந்த ஒரு தீ விபத்து காரணமாக நினைவு கூறும் வகையில் ஏப்ரல் பதினாலாம் தேதி வந்து நேஷனல் ஃபயர் சர்வீஸ் டேவாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஏப்ரல் பதினாலு தமிழகத்தில் என்னவாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமத்துவ தினமாக கொண்டாடப்படுகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பேத்கர் அவரது பிறந்தநாள் ஏப்ரல் பதினாலாம் தேதி தான் கொண்டாடப்படுகிறது. டாக்டர் அம்பேத்கர் அவர்களை நினைவு கூறும் வகையில் நமது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விதி நூற்றி பத்தின் கீழ் சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றி ஏப்ரல் பதினாலு அன்று நம் சமத்துவ தினமாக கொண்டாடும்படி செய்துள்ளார். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேஷனல் ஃபயர் சர்வீஸ் டேவும் சமத்துவ தினமும் ஒரே நாள் தான் அனுசரிக்கப்படுகிறது. அது ஏப்ரல் பதினாலு. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்று. இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டு தினமாக கருதப்படுகிறது. ஒன்று பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கிரியேட்டிவ் அண்ட் இன்னோவேஷன் டேவாக கொண்டாடப்படுகிறது. இதற்கான இந்த வருடத்துக்கான தீம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பைரிங், அதாவது தமிழில் பார்த்தீங்கன்னா கருப்பொருள் உத்வேகம் என்று கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அதே ஏப்ரல் இருபத்தி ஒன்று நேஷனல் சிவில் சர்வீஸ் டேவாக கொண்டாடப்படுகிறது. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் இந்தியாவில் குடிமை பணியிலுள்ள அதிகாரிகள் அனைவரையும் சந்தித்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் அவர் சந்திக்கும் போது அவர் சொன்ன வார்த்தை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டீல் ஃப்ரேம் ஆஃப் இந்தியா அப்படின்னு அவங்க எல்லாத்தையுமே சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் சொல்லியிருப்பார். அதனால தான் ஏப்ரல் இருபத்தி ஒன்று வந்து நேஷனல் சிவில் சர்வீஸ் டேவாக கொண்டாடப்படுகிறது. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு என்ன தினமாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக பூமி தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த வருடத்திற்கான தீம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளானட் வர்சஸ் பிளாஸ்டிக்ன்றது தான் இந்த வருடத்துக்கான தீமாக கருதப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இம்பார்ட்டன்ட் current affairs நம்ம பார்த்தோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.